நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சமீப நாட்களாக சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, கரடி, யானை இந்த மாதிரி வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. உணவு, குடிநீர் தேடி இவையெல்லாம் ஊருக்குள்ளே உலா வருவது இப்போது ரொம்பவே சர்வசாதாரணமாக ஆகிடுச்சு. இப்போது பலாப்பழ சீசன் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதால சமவெளி பகுதியிலிருந்து யானைகள் கோத்தகிரி சாலைக்கு வர தொடங்கியிருக்கு. இரவு வந்த யானை கூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வாகனத்தை பின்னோக்கி இயக்கி போயிருக்காங்க. குறிப்பாக பெரியார் நகர் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சிறுத்தை, கரடி எதிரெதிரே நடமாடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள சுற்றி திரியும் வன விலங்குகளை அடர் வனப்பகுதிக்குள்ள விரட்டணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. இப்படியான சுச்சுவேஷனில் தான் கிளப் ரோடு பகுதியில் நைட் நேரத்தில் சிறுத்தை ஒன்று சாலையில் உலா வந்திருக்கு. இதை பார்த்த வாகன ஓட்டிகள் பயந்து போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் சாலையில் உலா வந்த சிறுத்தை வாகன முகப்பு வெளிச்சத்தை பார்த்ததும் மின்னல் வேகத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்துக்குள்ளே போயிருச்சு. இரவு நேரங்களில் உலா வரும் வனவிலங்குகளை வனத்துறையினர் கண்காணித்து பொதுமக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிக அளவில் இருக்கிறதால தனியாக யாரும் போக வேணாம், சாலையில் வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கையாக போகணும் அப்படின்னு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.